திருவள்ளூர் மாவட்டம் பாஜக தேர்தல் அறிக்கை மக்களை ஏமாற்றம் அறிக்கையாக உள்ளதாக திருவள்ளூர் நாடாளுமன்ற காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் கருத்து தெரிவித்துள்ளார்.
காரணம் என்ன? நம்மளுடைய முதலமைச்சர் இந்த பகுதி கொடுக்கணும், நம்ம விஜிஆர் இருக்காரு எம்எல்ஏவான்றதுனால அதை கொடுத்தாரு.
அதனால முதல்ல நான் உங்களுக்கு கொடுக்குற வாக்குறுதி என்னன்னா, நான் எம்பி ஆகிறது உங்க குடும்பத்துல ஒருத்தர் எம்பி ஆகிறது ஒண்ணுதான். அடுத்த அஞ்சு வருஷம் நான் உங்களோட அப்படிதான் இருப்பேன், அப்படிதான் பயணிப்பேன், அந்த மாதிரிதான் நான் பயணிக்கணும்னு விரும்புறேன். அதனால இது ஒரு வாக்குறுதியா நீங்க வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய எல்லா பிரச்சனையும் நான் கூட நிற்பேன். பாஜகவோட தேர்தல் அறிக்கையில ஒரு திட்டம் கூட மக்கள் சார்ந்த திட்டமே கிடையாது. ஆனா மக்களை பிரிக்கும் திட்டம் பல இருக்கு. அவங்க ரொம்ப கிளியரா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, எங்களுடைய அரசியலே உங்களையும் உங்க பக்கத்து வீட்டுக்காரனையும் சண்டை போட வச்சு அதுல வர்றதுதான் அரசியல். இப்படி கலக கலகத்தை மூட்டி அரசியல் செய்யும் ஒரு அரசியல் கட்சிய மேல உட்கார வச்சா நம்ம ஊர்ல அமைதி இருக்குமா? நம்ம தெருவுல அமைதி இருக்குமா? நம்ம குடும்பத்துல அமைதி இருக்குமா? அமைதி இல்லாத போது என்ன ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது. அதனால அவங்களுடைய எண்ணம் என்னன்னா, எப்படியாவது மக்களை மக்கள் கிட்ட இருந்து பிரிச்சு அதுல ஒரு அரசியல் ஆதாயம் பார்க்கணும்ன்றதுதான். அதனால இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு அரசியலை நம்ம அங்க உட்கார வச்சோம்னா நமக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம முடிஞ்சு நம்ம நானே சொல்றேன், நானே என் வாழ்க்கையை முடிச்சு எக்ஸிட்ல தான் இருக்கோம். ஆனா நம்மளுடைய அடுத்த குழந்தைகளுக்கு, அடுத்த ஜெனரேஷனுக்கு அவர்களுக்கு ஒரு அமைதியான வாழ்க்கையை நம்மளால கொடுக்க முடியாது. அதனால இங்க பல தரப்பட்ட நம்மளுடைய சகோதர சகோதரிகள் இருக்கீங்க. கண்டிப்பாக மோடியும் பாஜக ஆர் எஸ் எஸ் இந்த நாட்டை விட்டு விலகணும். இல்லைன்னா நம் குழந்தைகளுக்கு ஒரு எதிர்காலம் இல்லை. வரப்போற தேர்தலை அரசியல் தேர்தலா மட்டும் பார்க்க வேண்டாம். இது நம்ம குடும்பங்களுக்காக நாம் செய்யும் கடமையாக தான் நம்ம பார்க்கணும். இது நான் வந்து பணிவன்புடன் உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாவது, நம் பிள்ளைங்கள் படிப்பை வந்து நிறுத்துறாங்க. இன்னைக்கு வந்து படிப்புக்கு எந்த மாதிரியான முட்டுக்கட்டை போட்டிருக்காங்கன்னா, இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க எந்த மேல் படிப்பும் படிக்காதபடி முட்டுக்கட்டை போட்டிருக்காங்க. நீட் எக்ஸாம், கியூடி எக்ஸாம், இந்த எக்ஸாம், அந்த எக்ஸாம்னு நம்ம பிள்ளைங்க மேலேயே போகாதபடி பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நடக்கும்போது நம்ம உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தோம்னா நம் கடமையில இருந்து நம்ம விலகிறோம்னு அர்த்தம். அதனால முதல்ல அதை நான் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, மக்கள் ஆட்சி வந்தால், மக்கள் கூட்டணி வந்தால் நாங்க சொல்ற சில உத்தரவாதங்களை நீங்க பார்க்கணும். இன்னைக்கு தமிழகத்துல வந்து நிறைய மோடியால ஏற்படுற பல பிரச்சனைகள் தமிழகத்துக்கு வராம இருக்கிறதுக்கு ஒரே காரணம் தான் அது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களின் ஒரே ஒரு அவர் இருக்கிற ஒரு காரணத்தால் தான் பிஜேபி பண்ற பல விஷயங்கள் இங்க வராம இருக்கு. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அஞ்சாம் கிளாஸ்ல பப்ளிக் எக்ஸாம்மா, அஞ்சாம் கிளாஸ்ல பப்ளிக் எக்ஸாம். யாராவது அஞ்சாம் கிளாஸ்ல பப்ளிக் எக்ஸாம் வைப்பாங்களா? ஆனா வெளியில இருக்க ஊர்ல எல்லாம் இப்ப அஞ்சாம் கிளாஸ்ல பப்ளிக் எக்ஸாம். ஏன்னா அப்பதான் ஏழை பிள்ளைங்க அஞ்சாவதுலேயே ஃபெயிலா போகும், திரும்பி ஸ்கூலுக்கு வராது. இதுதான் அவங்களோட எண்ணமே. அதனால இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க வர பத்தொன்பதாம் தேதி ஒரு நல்ல கூட்டணி மக்கள் ஆட்சியை நீங்க கொண்டு வரணும். நாங்க அஞ்சாறு வாக்குறுதி சொல்லியிருக்கோம். நூறு நாள் வேலையை, எந்த நூறு நாள் வேலையை கண்டிப்பாக ஒழிக்கணும்னு மோடி பத்து வருஷம் ட்ரை பண்ணாரோ அந்த நூறு நாள் வேலையை நூற்றி ஐம்பது நாளாகவும் அதில் வரும் தின சம்பளத்தை இருநூத்தில இருந்து நானூறு ரூபாயும் ஏற்றி கொடுக்கிற வாக்குறுதியை கொடுத்திருக்கோம்.
மகளிர் உரிமை தொகையை ஆயிரம் ரூபாயில இருந்து ஒரு லட்சம் ஒரு வருஷத்து வரைக்கும், ஒரு ல- ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு லட்சம் ஒரு வருஷத்துக்கு கொடுக்கிற வாக்குறுதியும் கொடுக்கிறோம். கேஸ் விலையை குறைக்கிற வாக்குறுதியும் கொடுக்கிறோம். பெட்ரோல் விலையை குறைக்கிற வாக்குறுதியும் கொடுக்கிறோம். மக்களுக்கு ஏதுவான எல்லா விஷயங்களையும் செய்யற வாக்குறுதியை நாங்க தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்கோம். அதனால நீங்க ஒரு அராஜக ஆட்சியை டெல்லியிலிருந்து விலக்கி, ஒரு தமிழகத்தில் நீங்க எப்படி ஒரு இருபத்தி ஒண்ணுல ஒரு நல்ல ஆட்சி கொடுத்தீங்களோ அதே மாதிரி ஒரு நல்ல ஆட்சியை டெல்லியில் கொடுக்குமாறு உங்களை மன்றாடி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஒரு பத்தொன்பதாம் தேதி இவிஎம்ல மொத பட்டன் கை சின்னம், மொத பட்டன் நீங்க எங்கேயுமே தேட வேண்டாம். போன உடனே ஃபர்ஸ்ட் பட்டனே கை சின்னம். ஃபர்ஸ்ட் பட்டன் கை சின்னத்துல நீங்க போடுறீங்க, ஒரு நல்லாட்சியை மலர வைக்கிறீங்க, நம் பிள்ளைகளுக்கான எதிர்காலத்தையும் நீங்க நீங்க என்ஷூர் செய்வீங்கன்ற ஒரு ஒரு நல்ல ஆசையுடன் உங்களை மன்றாடி மறுபடியும் கேட்டுக்கொள்கிறேன். பத்தொன்பதாம் தேதி கை சின்னம், கை சின்னம், கை சின்னம். நன்றி.